Hi friends, welcome to Aroma Home Cooking channel. இன்னைக்கு நம்ம சாம்பாரை எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வைக்கலாம், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு டிப்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது சாம்பாரை எந்த அளவுக்கு சுவையாக வைக்கிறதுக்கு என்னெல்லாம் நம்ம ப்ராசஸ் வந்து பண்ணணும் அப்படின்னு நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்ல போகிறேன். வீடியோவை புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நியூ வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாம் இன்னைக்கு சாம்பாரில் சில முக்கியமான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருந்தேன், ஆனால் எப்படியோ அது டெலீட் ஆகிட்டுருக்கு. அதனால நான் மறுபடியும் இந்த வீடியோவை போடுறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். நிறைய டிப்ஸ் இதில் நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு காய் நறுக்கும் பொழுதே, இப்போ நீங்கள் கத்திரிக்காயை நறுக்கும் பொழுது நீல வாக்கில் தான் நறுக்கி போடணும். அதே மாதிரி வெங்காயத்தையும் நீட் நீட்டாக நீல வாக்கில் தான் அரிஞ்சு போடணும். சாம்பார் நீங்கள் வைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா தனியாத்தூள் வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாது. தனியா பொடி அதிகமாக சேர்த்திங்கன்னா சாம்பாரில் ஒரு மதமதப்பு தன்மை வந்துடும். அது சிறிது கசப்பு தன்மையை ஏற்படுத்தும். அதனால் சாம்பார் பொடி அரைக்கும் பொழுது ஒரு பங்கு மிளகான்னா அரை பங்கு தனியாக சேர்த்து தான் அரைக்கணும். அப்போ தான் உங்கள் சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வெந்தயம் கொஞ்சம் வேகும் பொழுது சேர்த்திங்கன்னா அந்த வெந்தயத்தோட கசப்பு தன்மைக்கு சாம்பார் வந்து கெட்டு போகாமையும் அதே நேரத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப கூடுதலாக இருக்கும். சாம்பாரில் வந்து உப்பு வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னா ஒரு உருளைக்கிழங்கையோ அல்லது முள்ளங்கியோ தோல் சீவி சாம்பாரில் போட்டுட்டு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்ட பிறகு அந்த கிழங்கை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உப்பு வந்து உங்களுக்கு போன இடமே தெரியாது. சாம்பார் வந்து சூப்பராக இருக்கும். சாம்பார் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே இறக்கும் போது தான் தாளிக்கணும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டார்டிங்லேயே தாளிச்சிருவாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. தாளித்து முடிச்சு கூட நீங்கள் உடனே வந்து சாம்பாரை வந்து மூடி வச்சிடணும். உடனே மூடி வச்சிங்கன்னா தான் சாம்பாரோட வாசனையும் டேஸ்ட்டும் அப்படியே இருக்கும். சாம்பாரை தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய், இது ரெண்டுத்தில் தான் தாளிக்கணும். ஆனால் இப்போ என்ன போட்டு தாளிக்கணும் அப்படின்றதையே நான் சொல்லிடுறேன். சாம்பார் பார்த்தீங்கன்னா நெய் விட்டோ அல்லது தேங்காய் எண்ணெய் விட்டோ கடுகு, வெந்தயம், பெருங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு நீங்கள் தாளிச்சிங்கன்னா தான் சாம்பாரோட வாசனை பார்த்தீங்கன்னா ஊரையே கூட்டும். இதை நான் சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு பாருங்கள். சாம்பாருக்கு என்ன காம்பினேஷன் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
காய் போட்ட சாம்பாருக்கு அப்பளமும் உருளைக்கிழங்கு காரக்கறியும் இல்லை வாழைக்காய் காரக்கறி, உருளைக்கிழங்கு வறுவல் இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். மிளகா கிள்ளி போட்ட சாம்பாருக்கு நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் சிக்கன் வறுவலோ மட்டன் சாப்ஸோ மீன் வறுவல், கருவாடு இதெல்லாம் ரொம்ப காம்பினேஷனாக போகும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க, இல்லைனா வந்து கத்திரிக்காய் ஃப்ரை இதெல்லாம் ரொம்ப சூப்பராக போகும் சாம்பாருக்கு கூட சாப்பிட்றதுக்கு. இதோட கூட நீங்கள் ஒரு எலுமிச்சக்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டீங்கன்னா கூட அப்பளம் செம்மையாக இருக்கும். சரிங்க, இப்போ சாம்பாரை எப்படியெல்லாம் நம்ம வைக்கலாம் டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்ல போகிறேன். எந்த மாதிரி காய் போட்டு வைக்கும் பொழுது எந்த மெத்தடில் வைக்கலாம் அப்படின்னு தான் நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காவை சேர்க்கும் பொழுது கத்திரிக்காயை நீங்கள் வதக்கக்கூடாது, எண்ணெயில் வதக்காமல். அதாவது நான் எப்படி சொல்கிறேன்னா, வெங்காயம் தக்காளி காயெல்லாம் போட்டு வதக்குவீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்யும்போது கத்திரிக்காயை வதக்காமல் போட்டு புளியோட அளவை கூட்டணும், அதாவது தக்காளியோட அளவை குறைக்கணும். நீங்கள் 100 கிராம் பருப்பு போட்டு சாம்பார் வச்சிங்கன்னா அதுக்கு நார்மல் சைஸ் தக்காளி ஒன்றும் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு நீங்கள் புளி போடுறதுக்கு பதிலாக 2 நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்திங்கன்னா சாம்பாரோட சுவை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் போட்டு நீங்கள் சாம்பார் வைக்கும் பொழுது அதுக்கு வந்து நீங்கள் பீன்ஸை வதக்காமல் போட்டுட்டு புளியை அளவாக விடணும். அதாவது நெல்லிக்காய் அளவுக்கு புளி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிறது எல்லாமே 100 கிராம் அளவுள்ள சாம்பாருக்கு தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Avarakkai sambar. Avarakkai sambar எப்படி செய்யறது அப்படின்னு நான் சொல்கிறேன். Avarakkai sambar செய்யும் பொழுது அவரைக்காயை நீங்கள் வதக்காமல் போடணும். புளி பார்த்தீங்கன்னா இதுக்கு அளவாக தான் விடணும், அதிகமாக விட்டிங்கன்னா நல்லா இருக்காது. முள்ளங்கி சாம்பார் வச்சிங்கன்னா முள்ளங்கியை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு புளியை அளவாக விடுங்க. அதாவது எல்லாமே நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு விட்டுக்கோங்க. நான் சொல்கிறது மறுபடியும் சொல்கிறேன், 100 கிராம் அளவுக்கு உள்ள சாம்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சௌ சௌ சாம்பார். சௌ சௌ சாம்பார் செய்யும் பொழுது அதோட காயை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு புளியை அளவாக விட்டுக்கோங்க. அப்போ தான் சௌ சௌ சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பூசணிக்காய் போட்டு நீங்கள் சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பூசணிக்காயை நல்லா எண்ணெயில் வதக்கிட்டு சாம்பார் பொடி போட்டுட்டு அது கூட 4 பச்சை மிளகாவும் 4 தக்காளி நீல வாக்கில் அரிஞ்சு போட்டு கூட கொஞ்சமாக தேங்காயை தூவி இறக்கிட்டீங்கன்னா இந்த சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த சாம்பாருக்கு நீங்கள் புளி ஊற்றக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் சாம்பார். சுண்டக்காய் சாம்பார் வந்து எண்ணெயில் சுண்டைக்காயை நல்லா வதக்கிட்டு புளியை இதுக்கு கொஞ்சம் கூடுதலாக விடணும். இறக்கும் பொழுது ஒரு துண்டு வெல்லம் சேர்த்து இறக்கிட்டு நெய்யில் தாளிக்கணும். ஏன்னா கசப்பு தன்மை இருக்கும் அதில், அதனால் புளி சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியாது. இப்போ சாம்பார் பொடியோட குவான்டிட்டியை நான் சொல்கிறேன்.
தனியா வந்து 3 ஸ்பூன், பெருங்காயம் வந்து அரை கட்டி அளவு, காஞ்ச மிளகா 12. இது எல்லாமே தனித்தனியாக வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் துவரம்பருப்பு 1 ஸ்பூன், கடலைப்பருப்பு அரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன், மிளகு 1/4 ஸ்பூன், கடுகு 1/4 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன். இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ உங்களோட சாம்பார் தூள் ரெடி ஆகிடும். சாம்பாரும் சூப்பராக இருக்கும். நிறைய வெரைட்டி ஆஃப் சாம்பார் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். பருப்பு எப்படி வேக வைக்கிறது, அரைச்சி விட்டு டிஃபன் சாம்பார் எப்படி பண்ணுறது, கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி பண்ணுறது, சித்திரை சாம்பார் எப்படி வைக்கிறது எல்லாமே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் போய் ரெஃபர் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Thank you.